பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல் ஹஜ்ஜு அஷ்ஹுரும் மஅலூமாத். ஹஜ்ஜுடைய காலம் அறியப்பட்ட மாதங்களாகும். ஃபமன் ஃபரத ஃபீஹின்னல் ஹஜ்ஜ, ஹஜ்ஜுடைய எஹ்ராமை கட்டி அந்த மாதத்திலே யார் ஹஜ்ஜை கடமையாக்கி கொள்வாரோ, ஃபலா ரஃபஸ வலா ஃபுசூக வலா ஜிதால ஃபில் ஹஜ், அவர் மனைவியோடு உடலுறவு கொள்ளக்கூடாது, பாவம் பண்ணக்கூடாது, ஹஜ்ஜில் சண்டை போடக்கூடாது. வமா தஃபாலு மின் ஹைரி யஅலமுஹுல்லாஹ், நீங்கள் செய்யக்கூடிய நலவுகளை அல்லாஹ் அறிந்தவனாக இருக்கிறான். வதஸவ்வது, நீங்கள் ஹஜ்ஜுக்காக தயாரிப்புகள் செய்து கொள்ளுங்கள். ஃபைன்ன ஹைர ஜாதி தக்வா, தயாரிப்புகள் செய்கிறதிலேயே மேலானது அது தக்வாவாக இருக்கிறது. வத்தகூனியா உலில் அல்பாப், அறிவாளிகளே என்னை பயப்படுங்கள் அப்படின்னு அல்லாஹ் தாலா கூறுகிறான். இந்த ஆயத்தை பற்றி இரண்டு நாட்களாக உங்களுக்கு விளக்கங்கள் சொல்லப்படுகிறது. அதாவது ஹஜ்ஜுடைய மாதங்கள் எது எது, ஹஜ்ஜுடைய எஹ்ராம் எப்போ கட்டணும், இதை பற்றியெல்லாம் உங்களுக்கு விளக்கங்கள் சொல்லப்பட்டது. அடுத்து அல்லாஹ் தாலா என்ன சொல்கிறான்? ஃபமன் ஃபரத ஃபீஹின்னல் ஹஜ்ஜ, ஹஜ்ஜுடைய காலங்களிலே எஹ்ராமை கட்டி யார் ஹஜ்ஜை கடமையாக்கி கொண்டாரோ, ஃபமன் ஃபரத, இந்த ஃபரத என்ற அந்த வார்த்தையை கொண்டு கருத்து என்ன அப்படின்னு சொன்னால், யார் வாஜிபாக்கி கொண்டாரோ, யார் அவசியமாக்கி கொண்டாரோ அப்படிங்கிற அர்த்தம் தான் இந்த இடத்துல. இப்னு அப்பாஸ் ரதியல்லாஹு தாலா அன்ஹுமா அவர்கள் சொல்லுகிறார்கள், இதற்கு அர்த்தம் என்னன்னா ஹஜ்ஜு உம்ராவினுடைய எஹ்ராம் கட்டக்கூடியவர் அப்படின்னு சொல்லி அர்த்தம் அப்படின்னு இப்னு அப்பாஸ் ரதியல்லாஹு அன்ஹுமா அவங்க சொல்கிறாங்க. அத்தா ரஹ்மத்துல்லா அலைஹி அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால், இதை கொண்டு கருத்து எஹ்ராம் அவ்வளோதான் அப்படி சொல்கிறாங்க. இப்ராஹிம் ரஹ்மத்துல்லா அலைஹி, ஜஹாக் ரஹ்மத்துல்லா அலைஹி அவங்களும் இதைத்தான் சொல்கிறாங்க. இப்னு அப்பாஸ் ரதியல்லாஹு தாலா அன்ஹுமா அவங்க சொல்கிறாங்க, எஹ்ராம் கட்டிட்டு லப்பைக் என்று சொல்லிவிட்டால் தல்பியா, லப்பைக் அப்படிங்கிற அந்த தல்பியாவை சொல்லிட்டா அதுக்கப்புறம் மேலே எங்கேயும் தங்கக்கூடாது, அதுக்கப்புறம் அமல் தான். உம்ராவுக்காக நீங்கள் எஹ்ராம் கட்டி தல்பியாவை சொல்லிட்டீங்கன்னா உம்ராவுடைய அமலை பார்க்கணும். ஹஜ்ஜுக்காக வேண்டி எஹ்ராம் கட்டி தல்பியா சொல்லிட்டீங்க அப்படின்னு சொன்னால் அடுத்து நீங்கள் ஹஜ்ஜுடைய அமல்களை அதைத்தான் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு இப்னு அப்பாஸ் ரதியல்லாஹு தாலா அன்ஹுமா அவங்க சொல்கிறாங்க. நிறைய நிறைய புண்ணியவான்களும் அதைத்தான் சொல்கிறாங்க. நிறைய பெரியார்கள் புண்ணியவான்கள் அவங்களும் இதைத்தான் சொல்கிறாங்க. சில புண்ணியவான்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால், ஃபரத அப்படிங்கிற வார்த்தையை கொண்டு கருத்தே லெப்பைக்கு சொல்கிறது தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்கிறாங்க. அப்போ ஆக மொத்தத்தில் அல்லாஹ் தாலா என்ன சொல்கிறான், ஃபமன் ஃபரத ஃபீஹின்னல் ஹஜ்ஜ, ஹஜ்ஜுடைய மாதங்களில் ஹஜ்ஜ நாடி யார் எஹ்ராம் கட்டி யார் ஹஜ்ஜை கடமையாக்கி கொண்டாரோ அவசியமாக்கி கொண்டாரோ அவர் என்ன செய்யணும் செய்யக்கூடாது அப்படின்னா ஃபலா ரஃபஸ. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அல்லாஹ் சொல்கிறது மனைவியோடு அவர் உறவு கொள்ளக்கூடாது அப்படின்னு சொல்லி அல்லாஹ் தாலா சொல்கிறான். ரஃபஸ் ரஃபஸ் அப்படின்னு சொன்னால் என்னது? ரஃபஸ் அப்படின்னு சொன்னால் உறவு கொள்வது அப்படிங்கிற அர்த்தம் தான். குரானில் இந்த வார்த்தை சில இடங்களில் வாங்கப்பட்டிருக்கிறது. அல்லாஹ் தாலா நோன்பை பற்றி அல்லாஹ் சொல்லும்போது நோன்பு விஷயங்களில் சொல் நோ நோன்பு விஷயத்தை பற்றி அல்லாஹ் பேசும்போது ஒரு ஆயத்தில் அல்லாஹ் சொல்லுவான், ஒஹில்லலக்கும் லைலத்த சியாமிர் ரஃபசு இலா நிசாயிக்கும், நோன்புடைய காலங்களிலே இரா காலங்களிலே உங்களுடைய மனைவியர்களோடு உறவு கொள்வது உங்களுக்கு ஹலாலாக ஆக்கப்பட்டிருக்கிறது. நோன்பு நேரத்தில் தான் அது வந்து ஹராம், ஆனால் நைட்டில் வந்து அது ஹலால். இது அல்லாஹ் தாலா குரானில் அங்கேயும் ரஃபஸ் அப்படிங்கிற வார்த்தையைத்தான் அல்லாஹ் தாலா பயன்படுத்தி இருக்கிறான். எஹ்ராம் ஒருத்தர் கட்டிட்டாரு அப்படின்னு சொன்னால், எஹ்ராம் கட்டி கட்டிட்டா அதுக்கப்புறம் மேலே மனைவியோட உடலுறவு கொள்ளக்கூடாது. உடலுறவு மட்டும் கிடையாது, அதாவது உடலுறவின் பக்கமாக எது கொண்டு போகுமோ அந்த எல்லா காரியங்களுமே ஹராம். அதாவது செக்ஸ் அண்ட் ஓரல் செக்ஸ் ரெண்டுமே ஹராமாக தான் இருக்குது. கட்டி பிடிக்கிறது, முத்தம் கொடுக்கிறது, முத்தம் வாங்குவது, இது போல் பல விஷயங்கள் உலமா பெருமக்கள் இதை பற்றி சொல்லி இருக்கிறாங்க. அதே மாதிரி மனைவிமார்கள் இடத்துல அது சம்மந்தப்பட்ட பேச்சுக்களை கூட பேசக்கூடாது. எஹ்ராம் கட்டிட்டா அதுக்கப்புறமேல மனைவி தானே, ஹலாலான மனைவி தானே அப்படின்னு சொல்லிட்டு மனைவி கிட்ட அந்த மாதிரி பேச்சுக்களை கூட பேசக்கூடாது. பேசுகிறத கூட தப்புன்னு சொல்லுது சரியத்து உலமாக்கள். இந்த ரஃபஸுங்கிற வார்த்தையில் இந்த எல்லா விஷயங்களையும் எடுக்கிறாங்க. சில உலமா பெருமக்கள் ஒரு படி தாண்டி அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஆம்பளைங்க உட்காந்து கூட நீங்கள் அது சம்மந்தப்பட்ட விஷயங்களை பேசாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இப்னு அப்பாஸ் ரதியல்லாஹு தஆலா அன்ஹுமா அவங்க அதை ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க. ஏ பொம்பளைங்கிட்ட தான் பொண்டாட்டிக்கிட்ட தான் ஏன் பேசக்கூடாது, ஆம்பளைங்கள்கிட்ட பேசினா ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி இப்னு அப்பாஸ் ரதியல்லாஹு தஆலா அன்ஹுமா அவங்க இந்த மாதிரி சொல்கிறாங்க. அவங்க ஒரு வாட்டி ஒரு கவிதை படித்தாங்க. அப்போ அந்த கவிதையை பற்றி அவங்களிடத்துல கேட்கப்பட்டப்போ அவங்க இப்னு அப்பாஸ் அவங்கள்ட்ட கேட்கப்பட்டப்போ அவங்க சொன்னாங்க, மனைவியர்களிடத்துல தான்ப்பா இந்த மாதிரி விஷயங்களை பேசுகிறத தான் அல்லாஹ் தடுக்கிறான். ஃபலா ரஃபஸ அப்படின்னா அதுதான் அப்படி சொல்லி இந்த ரஃபஸில் வந்து ஆக குறைந்தபட்சம் அதாவது மினிமம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த செக்ஸு சம்மந்தப்பட்ட விஷயங்களை மனைவி இடத்துல பேசுகிறது, தீய வார்த்தைகள் பேசுகிறது, இல்லை என்ன சொல்கிறது, சத்தம் இல்லாமல் பேசுகிறது, சைகையாக சொல்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள். தன்னுடைய மனைவி இடத்துல எஹ்ராம் எஹ்ராம் கலட்டினதுக்கு அப்புறமேல அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி பேசுகிறது, அதே மாதிரி மனைவியோட விளையாடுறது, செக்ஸுவல் டச் அதெல்லாம் கூடாது. யூஸ்வல் டச்சு அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஆனால் செக்ஸுவல் டச்சு அது அது கூடாது, அது தடுக்கப்பட்டு இருக்கிற. இது எல்லாம் எவ்ரி திங், இது எல்லாமே வந்து ரஃபஸ் அப்படிங்கிற வார்த்தையில் வந்துருச்சு. அதனால் உலமாக்கள் இது எல்லாத்தையும் என்ன சொல்கிறாங்க, எஹராம் கட்டிட்டினா ஒழுங்காக இருக்கணும் அப்படி சொல்கிறாங்க. ஃபலா ரஃபஸ அப்படின்னா அதுதான். எஹராமுடைய நிலையில் இது எல்லாமே ஹராம் தான் அப்படின்னு சொல்லிட்டு உலமா பெருமக்கள் சொல்கிறாங்க. நிறைய முஃபஸிரீன்களுடைய நிறைய கருத்துக்கள் இருக்குது. அந்த கருத்துக்களினுடைய ஒட்டு மொத்தம் ரத்தின சுருக்கம்னு சொல்கிறாங்கல்ல, அந்த ரத்தின சுருக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ நான் சொன்ன விஷயங்கள் தான், இவ்வளோதான். அப்புறம் அல்லாஹ் என்ன சொல்கிறான், எஹ்ராம் கட்டிட்டா ஒன்று மனைவியோட உறவு கொள்ளக்கூடாது, ஃபலா ரஃபஸ வலா ஃபுசூக்கன்னு வேற அல்லாஹ் சொல்கிறான், பாவம் பண்ணக்கூடாது. ஃபுசூக்குன்னா என்னது? What is the ஃபுசூக்? ஃபுசூக் அப்படின்னு சொன்னால் பாவம் பண்ணுறது, வேட்டையாடுறது, கெட்ட வார்த்தை பேசுகிறது, ஆறாங்களிமா ஏழாங்களிமாலாம் இருக்குல்ல, எவனாவது ஏதாவது பண்ணிட்டான்னு சொன்னால் கண்ணா பின்னான்னு பேசுகிறது, அதெல்லாம் வந்து பண்ணக்கூடாது. ஹதீஸில் சொல்லப்பட்டு இருக்கிறது. இதெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு சொன்னால் எப்பயுமே பண்ணக்கூடாது தான் அது. அதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒருத்தர் வந்து தன்னுடைய வாழ்நாள் முழுக்க ஆறாங்களிமாவும் ஏழாங்களிமாவும் பேசி பேசி பழகுனவனை எஹ்ராம் கட்டினதுக்கு அப்புறமேல இதெல்லாம் நீ பேசாதடான்னு சொன்னால் அவன் கேட்பானா? அவன் கேட்டுக்கிறேன்னு சொன்னால் கூட அவன் வாய் சும்மா இருக்காது. டபார்னு அந்த ஆறாம் களிமா தான் வரும், ஏழாம் களிமா தான் வரும். அதனால் அதெல்லாம் வந்து செய்யக்கூடாது. அதனால் எப்பயுமே தீய வார்த்தைகள் பேசுகிறது அது மார்க்கம் விரும்பலை. அதனால் கெட்ட வார்த்தைகள்லாம் வந்து பேசக்கூடாது. ஹதீஸில் சொல்லப்பட்டு இருக்கிறது, முஸ்லீமை திட்டுறது பாவம், ஃபிஸ்கு. முஸ்லீமை கொலை பண்ணுறது அது குஃபுரு அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி ஹதீஸில் சொல்லப்பட்டிருக்கிறது. அல்லாஹ்வை தவிர மற்றவர்களிடத்தில் நெருங்குவதற்காக வேண்டி பிராணிகளை பலி கொடுப்பது அதுவும் பாவம், அதுவும் ஃபிஸ்கில் கட்டுப்பட்டது தான். அல்லாஹ் தாலா குர்ஆன் ஷரீஃபில் சொல்லும்போது அவ் ஃபிஸ்கன் உஹில்ல லி கைரில்லாஹி பிஹி, அல்லாஹ் அல்லாதவர்களுக்காக வேண்டி அறுக்கப்படுவதும் பிராணியை அறுக்கப்படுவதும் அதுவும் பாவம்தான் அப்படி சொல்லிட்டு இப்படி அல்லாஹ் தாலா இருக்கிறானே குர்ஆன் ஷரீஃபில் சொல்லி இருக்கிறான். அதே மாதிரி பட்டப்பேர். பட்டப்பேர்னா நல்ல பட்டப்பேரும் இருக்குது, கெட்ட பட்டப்பேரும் இருக்குது. கெட்ட பட்டப்பேரை சொல்லி கூப்பிடுறது அதுவும் பாவத்தில் தான் கட்டுப்படும், அதுவும் ஃபிஸ்கில் தான் கட்டுப்படும். குரானில் அல்லாஹ் தாலா வலா தனாபசு பில் அல்காப் அல்லாஹ் சொல்கிறான் இந்த மாதிரி. அதனால் யாரையும் கெட்ட பட்டப்பேர், சில பேருக்கு அந்த மாதிரி பட்டப்பேர் வச்சு கூப்பிடுவாங்க. அவன் அந்த பட்டப்பேரை கேட்டாலே அவன் கோபமாயிடுவான், என்னடா என்னை இப்படி சொல்கிற அப்படின்னு சொல்லி. அந்த மாதிரி வார்த்தைகள்லாம் எஹ்ராம் கட்டினதுக்கு அப்புறமேலே பயன்படுத்த, எஹ்ராம் கட்டினதுக்கு அப்புறமேலேன்னு இல்லை, பொதுவாக எஹ்ராம் கட்டினா பேசக்கூடாது, அது வேற விஷயம். ஆனால் இந்த மாதிரி விஷயங்கள் எப்பயுமே வாழ்க்கையில் செய்யக்கூடாது. நான் அதுதான் ஆரம்பத்திலேயே சொன்னேன். வாழ்நாள் முட்டியிலும் இப்போ இப்படியே பழகிக்கிட்ட ஒருத்தனை எஹ்ராம் கட்டினதுக்கப்புறம் பாய் இதெல்லாம் பண்ணாத பாயின்னு சொன்னால் அவன் கேட்பானா? அவன் கேட்டுக்கிறேன்னு சொன்னாலும் அவன் வாய் சும்மா இருக்காது, டபார்னு அதைத்தான் சொல்லுவான் அவன். அதனால் அதை செய்யக்கூடாதுங்க. சுருக்கம் ஆக மொத்தம் சுருக்கம் என்னான்னு பார்த்தீங்கன்னா, அல்லாவுக்கு மாறு செய்யக்கூடிய எல்லா விஷயங்களும் பாவம் தான். அது எல்லாமே பாவத்தில் தான் கட்டுப்படும். டோட்டல் பாவங்கள் எல்லாமே வாழ்நாள் முட்டிலும் மௌத்து வரைக்கும் எல்லாமே ஹராம் தான். அது எல்லாமே ஹராம். அதுலேயும் குறிப்பாக கண்ணியம் மிகுந்த மாதங்களில் ஒருத்தர் எஹ்ராம் கட்டிட்டாரு அப்படின்னு சொன்னால் அதனுடைய ஹுர்மத்து இன்னும் கொஞ்சம் அதிகமாயிருது. அது ஹராமுடைய வேல்யூ இன்னும் கொஞ்சம் அதிகமாயிருது. எப்பயுமே ஹராமாக இருக்கிற பொருள் தான். ஆனால் நீ எஹ்ராம் கட்டிட்டேன்னா அது இன்னும் கொஞ்சம் அதனுடைய ஹராம் உடைய தன்மை அது இன்னும் கொஞ்சம் அதிகமாகிடுது. அதனால் டெஃபினெட்லி அதை நீ செய்யக்கூடாது, அதை நீ இப்போ பேசக்கூடாது. அல்லாஹ் தாலா குரான் ஷரீஃபில் சொல்லும்போது ஃபலா தத்லிமு ஃபீஹின்ன அன்ஃபுசக்கும், ஹஜ்ஜுடைய மாசங்களில் நீங்கள் யாரும் தனக்குத்தானே நீங்கள் வந்து உங்களுக்கு அநியாயம் செய்து கொள்ளாதீர்கள். எல்லாம் பாவ சுமைகள். இதெல்லாம் யார் தலையில் விடியும்? நம்ம பேசுகிற பேச்சுக்கள் வார்த்தைகள் எல்லாம் நம்ம தலையில் தான் விடியும். அதனால் பேசக்கூடாது கெட்ட வார்த்தைகள்லாம், தப்பு. அல்லாஹ் தாலா குரான் ஷரீஃபில் இன்னொரு ஆயத்தில் அல்லாஹ் பேசுவான், ஒமை யுரிது ஃபீஹி பி இல்ஹாதின் பி துல்மின் நுதிகுஹு மின் அதாபின் அலீம். ஹரம்ல யார் ஒருத்தர் இல்ஹாத அநியாயமான முறையில், அதாவது மார்க்கமற்ற செயலை யார் செய்ய நாடுவாரோ ஹரம்ல, நுசிகுஹு மின் அஸாபின் அலீம், நோவினை தரும் வேதனையை அவருக்கு நாம் சுவைக்க வைப்போம் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் தாலா சொல்கிறான். ஹரமுடைய கண்ணியம் இருக்குது, எஹ்ராமுடைய கண்ணியம் இருக்குது. ஹஜ்ஜுக்கு போகிறோம் அப்படின்னு சொன்னால் சும்மா பாஸ்போர்ட்டு வீசா வந்துருச்சு நம்ம போகிறோம் ஏதோ அமல் செஞ்சுட்டு வாரோம் அப்படி இல்லை. இதெல்லாம் பேணுதல். இதெல்லாம் அல்லாஹ் தாலா ஹஜ்ஜுடைய க அமல். பாருங்கள், நான் எவ்வளோ நாளாக இதை பற்றி சொல்கிறேன், இன்னும் சொல்லுவேன் இன்ஷா அல்லாஹ். இன்னும் உங்களுக்கு நிறைய ஹஜ்ஜு சம்மந்தப்பட்ட விஷயங்களெல்லாம் சொல்ல வேண்டியது இருக்குது. அவ்வளோ மசாயில்கள் உலமா பெருமக்கள் எதுக்காக வேண்டி சொன்னாங்கன்னா அமல் சரியாக இருக்கணும். ஹஜ்ஜுடைய அமல்ங்கிறது விளையாட்டு கிடையாது.
அப்போது ஹரம்ல வந்து மார்க்கத்தில் சொல்லப்படாத காரியங்களை, மார்க்கமற்ற காரியங்களை யார் செய்ய நாடுவானோ அல்லாஹ் என்ன சொல்கிறான்? நுசிகுஹு மின் அஸாபின் அலீம், நோவினை தரும் வேதனையை அவனுக்கு நாம் சுவைக்க வைப்போம் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் தாலா சொல்லிக்கார். இமாம் இப்னு ஜரீர் ரஹ்மத்துல்லா அலைஹி அவர்கள் சொல்லுகிறார்கள், இந்த இடத்திலே ஃபிசுக்கு என்று சொன்னால் அதாவது எஹ்ராமுடைய நிலையிலே தடுக்கப்பட்ட காரியங்கள் அப்படின்னு அர்த்தம். எஹ்ராமுடைய நிலையில், எஹ்ராம் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் இல்லையா, எஹ்ராம் கட்டிட்டா நிறைய பேணுதல் அவசியமாக இருக்குது. அதனால் எஹ்ராம் வந்து அமலுடைய நேரத்தில் எஹ்ராம் கட்டிட்டு அப்புறம் எஹ்ராமை கலைச்சிடுறது தான் ரொம்ப நல்லது, பெட்டர். ஏன்னா மனிதன் மனிதன் குல்லு பனி ஆதம ஹத்தாவுன், எப்போ வேணாலும் தப்பு நடக்கலாம். அதனால் பேணுதல், தப்பு நடந்துருச்சுன்னா அதுக்கு தம்மு கொடுன்னு சொல்லுவாங்க, பலி கொடுன்னு சொல்லுவாங்க, ஆடு கொடுன்னு சொல்லி. அதெல்லாம் எல்லாத்துக்கும் வசதி இருக்குமா என்ன? வசதி இருக்கிறவங்களும் செய்கிறதில்ல, தப்பு பண்ணிட்டு எனக்கு என்னன்ட்டு வந்துடுறாங்க. அப்போல்லாம் அவங்க ஹஜ்ஜுடைய நிலை என்ன ஆகும் அப்படிங்கிறத பாருங்க. அல்லாஹ் காப்பாற்றணும். லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ். அல்லாஹ் எல்லாருடைய ஹஜ்ஜையும் ஹஜ்ஜை மக்பூலான ஹஜ்ஜாக அல்லாஹ் ஆக்கணும். இமாம் இப்னு ஜரீர் ரஹ்மத்துல்லா அலைஹி அவங்க சொல்கிறாங்க, இந்த இடத்துல வந்து ஃபிஸ்கு அப்படின்னு சொன்னால் அதை கொண்டு என்னான்னு சொன்னால் எஹ்ராமுடைய நிலையில் தடுக்கப்பட்ட காரியங்கள். எஹ்ராம் கட்டிட்டு வேட்டையாடக்கூடாது, அதெல்லாம் இப்போ கிடையாது, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. தலைமுடியை மொட்டை போடுறது, சிரைக்கிறது, முடி வெட்டுறது இதெல்லாம் கூடாது. நெகம் வெட்டுறது கூடாது. இதெல்லாம் வந்து எஹ்ராமுடைய நிலையில் செய்யக்கூடாது. இதெல்லாம் சொல்லப்பட்டு இருக்குது. அப்போ இந்த மாதிரி காரியங்களை வந்து செஞ்சிட்டாருன்னா அது எல்லாமே ஃபிஸ்கில் வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு இமாம் இப்னு ஜரீர் ரஹ்மத்துல்லா அலைஹி அவங்க அவங்க சொல்கிறாங்க இந்த மாதிரி. இப்னு உமர் ரதியல்லாஹு தஆலா அன்ஹுமா அவங்களும் இதைத்தான் சொல்கிறாங்க. ஆனால் எனக்கு தெரிஞ்சு நான் சிறந்த தப்சீராக நான் எதை நினைக்கிறேன் அப்படின்னு சொன்னால், எல்லா பாவங்களும் தடுக்கப்பட்டது தான். அது இதுன்னு சொல்லி ஏங்க பிரிக்கணும்? அல்லாஹ் வந்து பொதுவான வார்த்தையை தான் அல்லாஹ் சொல்கிறான். வலா ஃபுசூக்க அப்படின்னு அல்லாஹ் சொல்கிறான். பாவமே செய்யாத அப்படி சொல்கிறான் எஹ்ராம் கட்டிட்டா. அப்புறம் இந்த பாவம் அந்த பாவம்னு ஏன் பிரிக்கிறிய? அதுதான் சரியான தஃப்சீர் என்பதாக நான் நினைக்கிறேன். அதுக்கு மேலே அல்லாஹ்வுக்கு வெளிச்சம். வல்லாஹு அஅலம். புகாரி முஸ்லீமில் ஒரு ஹதீஸ் ஒன்று இருக்கிறது. அந்த ஹதீஸில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறதுனா, ஒரு மனிதர் காபத்துல்லாவை ஹஜ்ஜு செய்கிறார். அந்த ஹஜ்ஜில் வந்து அவர் ரஃபஸ் செய்யவில்லை. ரஃபஸ்னா என்னது? ஏற்கனவே உங்களுக்கு விளக்கம் சொல்லிட்டேன். மனைவியோட உறவு கொள்ளக்கூடாதுங்கிறது மட்டுமல்ல, எதுவுமே இல்லை.
ஓரல் செக்ஸு கிடையாது, செக்ஸுவல் டச்சு கிடையாது, அந்த மாதிரி வார்த்தைகள் பேசுகிறதும் கிடையாது, எதுவுமே செய்யக்கூடாது. அந்த மாதிரி எல்லாம் அமலுக்கு வந்திருக்கீங்கன்னா அமலுடைய வேலை மட்டும்தான் பார்க்கணுமே தவிர இதெல்லாம் பார்க்குறதுக்கு வாழ்க்கை முட்டிலும் காலம் இருக்குது. அங்கே போயிட்டு அந்த வேலையெல்லாம் பார்க்கக்கூடாது. எஹ்ராம கலைஞ்சிட்டா அது வேறு விஷயம். எஹ்ராமுடைய நிலைக்கு எஹ்ராமுடைய நிலையிலே இதெல்லாம் கூடாது, இதெல்லாம் தடுக்கப்பட்டது. ஃபலா ரஃபஸ், ஹதீஸில் சொல்லப்பட்ட விஷயம், ஒரு மனிதர் காபத்துல்லாவை ஹஜ்ஜு செய்கிறார், அவர் ரஃபஸ் செய்யவில்லை அண்டு பாவமும் செய்யவில்லை அப்படின்னு சொன்னால், அவர் இது எல்லாம் செய்யாமல் அவர் ஹஜ்ஜுடைய அமலை முடிச்சுட்டு அவர் திரும்புகிறாரு அப்படின்னா, அன்று பிறந்த பாலகனை போல கயௌமின் வலதத்துஹு உம்மு, அவங்க அம்மா அன்னைக்கு பெத்த ஒரு புள்ள, அந்த புள்ள எப்படி பாவக்கரையே இல்லாமல் இருக்குமோ அந்த மாதிரி பாவக்கரையே இல்லாத அந்த குழந்தையாக அவர் ஹஜ்ஜில் இருந்து திரும்பி வர்றார் அப்படின்னு சொல்லி இப்படி ஹதீஸில் சொல்லப்பட்டிருக்குது. ஆனால் நிபந்தனை இதுதான், ஹஜ்ஜுடைய நேரத்தில் நீங்கள் எந்த தப்பும் பண்ணிடக்கூடாது, அது ரொம்ப முக்கியம். அதுதான் அல்லாஹ் தாலா இந்த இடத்துல, அதுதான் அந்த ஹதீஸில் இந்த மாதிரி சொல்லப்பட்டிருக்கிறது. பிறகு அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அடுத்த ஒரு விஷயம் என்ன சொல்கிறான், ஃபலா ரஃபஸ், மனைவியோட உறவு கொள்ளக்கூடாது, வலா ஃபுசூக், பாவம் பண்ணக்கூடாதுன்னு சொல். அதுக்கப்புறம் ஒரு முக்கியமான விஷயம் சொல்கிறான், வலா ஜிதால ஃபில் ஹஜ், ஹஜ்ஜில் சண்டை போடக்கூடாது அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்கிறான். ஹஜ்ஜுடைய நேரங்களில் ஹஜ்ஜுடைய அர்க்கான்களை நிறைவேற்றும் போது, ஹஜ்ஜுடைய அர்க்கான்கள் அப்படின்னா ஹஜ்ஜுடைய அமல்கள் இருக்குதா இல்லையா, ஒவ்வொரு விதமான அமல்கள், அந்த அமல்களை நிறைவேற்றுகின்ற போது நீங்கள் சண்டை போடக்கூடாது. ஹாஜிகள் நிறைய பல பல லட்சம் பேர் வாராங்க ஹஜ்ஜுக்கு அப்படிங்கிறப்ப கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும். அப்போ அந்த மாதிரி நேரங்களில் கோவப்படக்கூடாது, யார்கிட்டையும் போய் சண்டைக்கு போய் நிற்கக்கூடாது. அதெல்லாம் அதுதான் நம்ம வந்து வாழ்க்கையில் நம்ம என்ன பழகுனோமோ அதுதான் நம்ம கூட கடைசி வரைக்கும் வரும். அதனால் நம்ம எப்பயுமே வந்து இந்த சண்டை போடுற விஷயங்களை எல்லாம் பழகக்கூடாது. பழகி வச்சுருந்தோம்னா அப்புறம் அங்கே போயும் அதுதான் நம்ம செய்வோம். அதனால் சண்டை போடக்கூடாது. வலாஜிதா, இதெல்லாம் அல்லாஹ் கட்டளையிடுறான். ஏன்னா இந்த மாதிரி சூழ்நிலைகள் அங்கே வரும், அல்லாஹ்வுக்கு தெரியாதா? அதனால் அல்லாஹ் தாலா அன்னைக்கும் சரி இன்னைக்கும் சரி என்னைக்கும் சரி அதெல்லாம் வரும் அங்கே. அதனால் அல்லாஹ் என்ன சொல்கிறான், வலா ஜிதால ஃபில் ஹஜ், ஹஜ்ஜில் போய் சண்டை போடாத அப்படின்னு சொல்லி இப்படி அல்லாஹ் தாலா சொல்லி காட்டுகின்றான். இதனுடைய முழுமையான விளக்கத்தை அல்லாஹ் தாலாவும் சொல்லிட்டான். ஹஜ்ஜுடைய மாசங்கள் அது நிர்ணயிக்கப்பட்டதாக இருக்கிறது. ஹஜ்ஜுடைய மாசங்களில் கூட குறைச்ச பண்ணக்கூடாது. அதாவது ஹஜ்ஜுடைய சீசனை முன்னாக்குறது பின்னாக்குறது இதெல்லாம் என்ன ஹஜ்ரத்துன்னு கேட்குறீங்களா? இதெல்லாம் இப்போ கிடையாது. ஆனால் ரசூலுல்லாவுடைய காலத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அதுக்கு முன்னாலே எல்லாம் முஷ்ரிக்கீன்களுடைய ஒரு பழக்கம். இவங்களா ஒரு திடீர்னு ஒரு மாதத்தை வந்து திடீர்னு ஹஜ்ஜுடைய மாதத்தையே மாற்றிடுவானுங்க. மாற்றிட்டு இந்த மாதத்தில் ஹஜ்ஜு அப்படின்னு சொல்லுவானுங்க. இவங்க இஷ்டத்துக்கு என்ன வேணால் இவங்க பண்ணுவானுங்கிற மாதிரி அதையெல்லாம் அல்லாஹ் குரானில் அல்லாஹ் தாலா இருக்கிறானே அல்லாஹ் கண்டிக்கின்றான். இதெல்லாம் என்னடா பழக்கம் இது அப்படி சொல்லி அல்லாஹ் தாலா இதை வந்து மோசமான ஒரு பழக்கம் அப்படின்னு அல்லாஹ் தாலா சொல்லி. அதே மாதிரி அவங்கள்ட்ட முஷ்ரிக்கீன்கள்ட்ட இன்னொரு பழக்கம் இருந்துச்சு. குறைஷிகள் வந்து மஷருல் ஹராமில் போய் தங்குவாங்க. அதாவது முஸ்தலிஃபா, இன்றைக்கி முஸ்தலிஃபான்னு சொல்கிறது தான் மஷருல் ஹராம். அந்த மஷருல் ஹராமில் போயிட்டு அவங்க தங்குவாங்க. மிச்ச அரபுகளெல்லாம் பார்த்தீங்கன்னா அரஃபாத்தில் போய் தங்குவாங்க. தங்கிட்டு அவங்களுக்குள்ளார சண்டை போட்டுக்குவானுங்க. ஒருத்தன் இன்னொருத்தனை பற்றி அங்கே போய் குறை பேசிக்கிட்டு உட்காந்துருப்பானுங்க. நம்ம தாண்டா சரியான பாதையில் இருக்கிறோம், நம்ம தான் தரீக்கே இப்ராஹிமில் இருக்கிறோம், இப்ராஹிம் நபியினுடைய பாதையில் இருக்கிறோம், அவங்க போகிறானுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி என்னடா அங்கே போய் அமல் செய்கிறதுக்குன்னு போயிட்டு அங்கே போய் சண்டை போட்டுக்கிட்டு சாவுறானுவோ, இதையெல்லாம் அல்லாஹ் தடுக்கிறான். இதெல்லாம் பண்ணக்கூடாதியா அப்படி சொல்லி அல்லாஹ் தாலா தடுக்கிறான். ஹஜ்ஜுக்கு போகும்போது ஆளுகளை போய் சந்தித்து ஏதாவது தப்பு பண்ணியிருந்தா மன்னிச்சுக்கோங்க வாப்பா அப்படியெல்லாம் சொல்லிட்டு போறீங்கல்ல, அங்கே போயிட்டு சண்டை போடுறீங்களப்பா, ஆ அது என்னையா நியாயம் அது அப்படின்னு சொல்லிட்டு இதுதான் அல்லாஹ் தாலா தன்னுடைய ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக ஹஜ்ஜுடைய நேரத்தை அல்லாஹ் தாலா இந்த உம்மத்துக்கு அல்லாஹ் கற்றுக் கொடுத்துட்டான். அதே மாதிரி ஹஜ்ஜுடைய அர்க்கான்கள், ஹஜ்ஜில் என்னென்ன செய்யணும் அதை பற்றியும் அல்லாஹ் தாலா கற்றுக் கொடுத்துட்டான். எங்கே தங்கணும் அதையும் அல்லாஹ் தாலா கற்றுக் கொடுத்துட்டான். இனிமேலே யாரும் அதை வந்து மாற்றுறதுக்கு எவனுக்குமே அருகதை கிடையாது. சவுதி கவர்மெண்ட்டே நினச்சா கூட அதெல்லாம் மாற்ற முடியாது. இது நபி நமக்கு கற்றுக் கொடுத்த முறை. ஹஜ்ஜுடைய காலம் இதுதான், ஹஜ்ஜுடைய அமல் இதுதான், ஹஜ்ஜில் எங்கே எங்கே போய் தங்கணும் அதையெல்லாம் வந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுத்துட்டாங்க. அவ்வளோதான். அதுதான். இனிமேலே யாரும் யாரை யாரை பற்றியும் பெருமை பேசுகிறதுக்கோ இல்லை ஹஜ்ஜுடைய காலங்களை முன்ன பின்ன ஆக்குறதுக்கோ அல்லது யாரும் யாரோடையும் சண்டை போடுறதுக்கோ இனிமேல் அனுமதியெல்லாம் கிடையாது. எல்லாம் முடிஞ்சு போச்சு. கதம் கதம், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. இதுக்கு மேலே அல்லாஹ்வுக்கு வெளிச்சம். வல்லாஹு அலம். இன்னும் கொஞ்சம் விளக்கம் சொல்லணும் இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு பார்க்கலாம். சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக நஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த நஸ்தக்ஃபிருக வ நதூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில்.